ஒருங்கிணைப்பு குழுவுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன் கடந்த கால அரசியல் வன்முறை காரணமாக இந்த ரெண்டு சமூகத்துக்கும் இடைவெளி பெரிய இடைவெளி ஏற்பட்டது அந்த இடைவெளியை பற்றி எனக்கு முன்னர் பேசிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அதை விரிவாக கூறியிருந்தார் அவர்கள் பட்ட துயரங்கள் எல்லாம் அவர் தெளிவாக உங்கள் முன் வைத்திருந்தார் ஆகவே அந்த துயரங்களிலிருந்து எல்லாம் விடுபட்டு இது வடக்கை பொறுத்தவரையில் முஸ்லீம்களுக்கு துயரமாக இருந்தாலும் கூட கிழக்கில் தமிழ் மக்களின் நிறைய துயரங்களை அனுபவித்தார்கள் என்கின்ற உண்மையும் இருக்கிறது என்பதனையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன் இரண்டு தரப்பிலேயும் ஆழமான மனவடுக்கள் இருக்கின்றன அதில் சிலவேளை அளவு ரீதியான வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனால் ஆழமான மனவ மனவணுக்கள் இருக்கின்றன என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த ஐக்கியத்தை நாங்கள் எவ்வாறு கொண்டு வருவது என்பது தொடர்பாக முயற்சிப்பதுதான் பொருத்தமானது என்று நான் நினைக்கின்றேன் மனக்காயங்களை மனக்காயங்களை ஆற்றுவதற்கு இவ்வாறான ஒன்று கூடல்கள் மிகவும் அவசியம் முதல் மனம் திறந்து நாங்கள் ஒன்று கூடி முடியாதவர்கள் அவர்களுடைய மன கஷ்டங்கள் காயங்கள் எல்லாத்தையும் அவர்கள் ஒப்புவிக்க விட வேண்டும் ஆகிய அந்த ஒப்பு வைக்க விடுவதன் ஊடாக நாங்கள் ஒரு ஆற்றுப்படுத்தலை செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன் இதில் இது இது ஒரு ஆரம்ப முயற்சியாக இருக்கின்றது இந்த ஆரம்ப முயற்சிகள் தொடர்ந்து முன்னேறுவதற்கு நாங்கள் முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம் இங்கே முரண்பாடுகளை தீர்த்தல் என்பது இன்றைக்கு அரசியல் ஆய்வு துறையிலே ஒரு முக்கியமான துறையாக வளர்ந்திருக்கின்றது யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் முதுமானிப்பட்ட படிப்புக்கு அவர்கள் முரண்பாடு தீர்த்தல் என்கின்ற ஒரு கற்க துறையையே ஆரம்பித்திருக்கின்றனர் ஆகவே அந்த முரண்பாடு தீர்த்தல் என்பது ஒரு கற்க துறையாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் நாங்கள் அதனையும் புரிந்து கொண்டு நாங்கள் முன்னேறுவது எங்களை எங்களுக்கு நியாயமான வாய்ப்புகளை தரும் என்பது என்னுடைய அபிப்பிராயம் அப்போ அதுக்கு முதல்ல நாங்கள் செய்ய வேண்டியது இனிமேல் முரண்பாடுகள் வளராமல் எப்படி தடுத்துக்கொள்வது கொள்வது இனிமேல் முரண்பாடுகள் வளராமல் நாங்கள் எப்படி தடுத்துக்கொள்வது கொள்வது என்பது முதலாம் கட்டத்தில் செய்ய வேண்டிய முடியும் ரெண்டாவது இருக்கிற முரண்பாடுகளை எப்படி தணிக்க செய்கிறது அது ரெண்டாம் கட்டத்தில் செய்ய வேண்டிய முடியாது மூன்றாம் கட்டத்தில் நாங்கள் ஆழமான முரண்பாடுகளை எப்படி நாங்கள் உறவுகள் உற உரையாடல்கள் விட்டுக் கொடுப்புகளின் ஊடாக அடைந்து கொள்ளலாம் என்று நினை முயற்சிப்பது கூடுதலாக பொருத்தமுடையதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் அதிகம் முரண்படாத விடயங்களில் ஒருங்கிணைந்து செயல்படுறதான ஒரு ஆரம்ப செயற்பாட்டை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் தமிழ் தமிழரசு கட்சியினர் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்தவுடன் அவர்கள் பல உள்ளூராட்சிகளிலே முஸ்லிம் சமூகத்தோடு இணைந்து அந்த உள்ளூராட்சி சபையை பொறுப்படுத்திருக்கின்றார்கள் குறிப்பாக குச்சவடி பிரதேச சபை மூதூர் பிரதேச சபை போன்ற இடங்களில் அந்த ஒருங்கிணைப்பு நடத்திருக்கின்றது இது ஒரு நல்ல முயற்சி கடந்த கிழக்குமான தேர்தலில் இரண்டு தரப்பும் இணைந்து கிழக்குமான சபையினுடைய ஆட்சியை பொறுப்பேற்றார்கள் இதுகளெல்லாம் நல்ல ஒரு முயற்சி இப்படி இந்த உடன்படக்கூடிய விடயங்களில் நாங்கள் உடன்பட்டு செயற்படுவது மிகவும் அவசியமானது என்று நான் நினைக்கின்றேன் இங்கே ஒரு கேள்வி வருகின்றது என்னன்னு சொன்னால் ஏன் முஸ்லீம் தமிழ் ஐக்கியம் அவசியம் முஸ்லீம் தமிழ் ஐக்கியம் அவசியம் ஏனென்றதுக்கு ஒன்று ரெண்டு இனங்களுமே ஒடுக்கப்படுகின்ற தேசிய இனங்கள் அதில் நாங்கள் மிகவும் கவனமாக இருக்கோம் என்று நான் நினைக்கிறேன் ரெண்டு இனங்களுமே ஒடுக்கப்படுகின்ற தேசிய இனங்கள் ரெண்டாவது ஒரே தாயகத்தை கொண்ட இனங்கள் குறிப்பாக வடகிழக்கை பொறுத்தவரையில் ஒரே தாயகத்தை கொண்ட மக்களாக முஸ்லீம் மக்களும் தமிழ் மக்களும் இருக்கிறார்கள் இது ரெண்டாவது விஷயம் மூன்றாவது தமிழ் மொழியால் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள் இதுவும் ஒரு ஐக்கியப்படக்கூடியதான ஒரு அடிப்படையை எங்களுக்கு தருகிறது என்று நான் நினைக்கிறேன் நாலாவது இந்த பொது இந்த தற்போதுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பது ஏனைய சமூகங்களுடைய தனித்துவமான அடையாளங்களை எல்லாவற்றையும் அழித்து வருகின்ற ஒரு அரசியல் அரசாங்கமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் அவை ஏனைய சமூகங்கள் தங்களினுடைய தனித்துவ அடையாளங்களை பேணுவதற்கு இந்த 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 சந்தர்ப்பம் ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம் இன்றைக்கு இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய பரவால தமிழ் முஸ்லீம் மலையாள அரசியல் எல்லாமே போய் இருக்கின்ற ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது தமிழ் அரசியல் மிகவும் மோசமாக குழம்பின நிலைமையை நாங்கள் அவதானிக்கணும் முஸ்லிம் மக்களை பொறுத்த அவர்களுக்கு சில தடைகள் இருக்கின்றன இந்த கருத்துக்களை நான் கூறுகின்ற போது ஒரு தமிழ்நிலை நின்று கூறுவதால் உங்களுக்கு சில வேளை சில சங்கடங்கள் ஏற்படலாம் ஆனால் அதை பொறுத்துக்கொள்ள அதை அதை அதற்காக நாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் முஸ்லீம் மக்களுக்கு சில தடைகள் இருக்கு ஒன்று அவர்கள் வந்து தனியான தேசியனமாக தான் தங்களை அடையாளப்படுத்துகிறார் இந்த விடயத்தில் தமிழகத்தின் ஆரம்பகால கோட்பாடான தமிழ் பேசும் மக்கள் என்ற அந்த கோட்பாடு பலவீனமாகி போயிருக்கிறது என்பதுதான் உண்மையில எங்களுக்கு தெரிந்த விடயம் ஆமே தமிழ் முஸ்லீம் முரண்பாடு என்பது ரெண்டு தேசிய இனங்களுக்கு இடையிலான முரண்பாடு ஆமே ரெண்டு தேசிய இனங்களுக்கு இடையிலான முரண்பாட்டை எவ்வாறு அணுகுவது என்பது தொடர்பாக நாங்கள் கவனமாக கையாள்வதன் ஊடாகத்தான் இந்த விடயங்களை இந்த விடயங்களில் முன்னேறி செல்ல முடியும் என்பது எங்களுடைய அபிப்பிராயம் ரெண்டாவது இன்றைக்கு முஸ்லீம் மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் வடகிழக்கு வடகிழக்கு முஸ்லீம்களை மட்டும் அவர்கள் ஒரு இனமா தங்களுடைய தேசிய நாடையாளத்தில் கொண்டவர்கள் அவர்கள் முழு இலங்கையில் வாழ்கின்ற முஸ்லீம்களையும் தங்களுடைய முஸ்லீம் அதுக்கான அரசியலை தான் நான் தான் தர தயாராக இருக்கிறார் ஆகவே வடங்கு கிழக்கு கண்டு ஒரு தனியான முஸ்லீம் அரசியலை நகர்த்தினால் தென்னிலங்கை முஸ்லீம்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுவிடும் என்கின்ற ஒரு அச்சம் ஒன்று அவர்கள் வந்து இருக்கின்றனர் அவர்களுடைய எவர்த்த பொருளாதார நலங்கள் எல்லாம் அங்கே இருக்கிறபடியால் வழியால் இந்த சிக்கலும் அவர்களுக்கு இருக்கிறார் அவை இந்த விடயங்களையும் தமிழ் தரப்பு கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம் இதைவிட ஒரு அரசியல் வரலாற்று இடவெளியும் இருக்கிறார் தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாகவே ஒரு எதிர்ப்பு அரசியல் போராட்டத்தை நடத்தி கொண்டு வருகின்றார் முப்பது வருடங்களாக ஒரு அறிந்தா ரீதியான அரசியல் போராட்டத்தை நடத்தினார் அடுத்த முப்பது வருடங்களாக பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு தியாகம் நிறைந்த ஒரு ஆயுத போராட்டத்தை நடத்தினார்கள் அவை கிட்டத்தட்ட இன்றைக்கும் தொடர்ச்சியாக வெறுப்பு அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார் அவை கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வருடங்கள் ஒரு எதிர்ப்பு அரசியல் என்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு மக்கள் கூட்டமாக தமிழ் மக்கள் இருக்கிறார் ஆனால் முஸ்லிம் மக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் ஆளுங்கட்சி அரசியல்தான் இருக்கிறார் அவர் தொடர்ச்சியாக ஒரு வகையான வரலாற்று அரசியல் வழி இருக்கிறார் அவை ஒரு ஆளுங்கட்சி அரசியலில் இந்த எதிர்ப்பு அரசியலுக்கு மாறி எதிர்ப்பு அரசியல் இந்த போராட்ட அரசியலுக்கு மாறுற என்றால் அது ஒரு நீண்ட காலம் எடுக்கும் அந்த அந்த நிலைக்கு முஸ்லீம் மக்கள் இன்னும் வரக்கூடியதாக இல்லை என்பது நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் அடுத்த விடயம் இந்த அவர்கள் ஏற்கனவே நான் கூறியது போல தென்னிலங்கையில் தென்னிலங்கையோடு அவர்களுக்கு இருக்கின்ற தொடர்பு என்பது முக்கியம் மற்றது ஏற்கனவே முன்ன முன்னர் பேசிய பாராளுமன்ற உறுப்பினர் கூறியது போல அவர்களுக்கு வலுவான மனங்காயங்கள் இருக்கிறது இந்த மனங்காயங்கள் ஒரு பெரிய உருவாக்கி இருக்கிறது அதுவும் இந்த ஐக்கியத்துக்கு வருவதற்கு தடையாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம் ஆகவே இந்த இந்த இடத்தில் முஸ்லீம் மக்கள் ஒரு ஆளுங்கட்சி அரசியலை நடாத்தி கொண்டிருந்தாலும் ஒரு கொழும்பு மைய அரசியலை நடாத்தி கொண்டிருந்தாலும் கொழும்பு மைய நலன்களுக்கு இடையூறு ஏற்படாத அரசியலை நடத்தி கொண்டிருந்தாலும் அதற்குள் அதற்குள்ளும் ஒரு எதிர்ப்பு அரசியலை நடாத்தக்கூடிய ரெண்டு தலைவர்கள் இருந்தார் ஒன்று மலையாள தலைவர் தொண்டமான் இரண்டாவது திலங்கா முஸ்லிம்கள காங்கிரஸ் தலைவராஜ் அவர் ஆளுங்கட்சி அரசியலுக்குள்ளே இருந்தோண்டும் எதிர்ப்பு அரசியலை நடத்தினார் அன்றைக்கு அதுக்கான காலமும் சூழலும் இருந்தது இன்றைக்கு அந்த காலம் சூழல் இல்லை சில பேர் அஷ்டமனுடைய மரணத்துக்கு இந்த எதிர்ப்பு அரசியலும் காரணமாக இருக்கலாம் ஆகவே இந்த விடயங்களையும் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன் ஆகவே இந்த இந்த விடயத்தை இந்த நிலைமையில தமிழ் தரப்பு சில முடிவுகளை எடுக்கும் நான் இந்த கலந்துரையாடலுக்கு வருவதற்கு முன்னர் எனது சமூக ஆய்வு மைய நண்பர்களோடு தொடர்பாக நம் கலாத்திரி ஆகணும் அவர்கள் சொன்னார்கள் தமிழ் அரசியலே இன்றைக்கு ஒழுங்கு இல்லாமல் இருக்குது நாங்கள் அதனையும் ஒழுங்குபடுத்த முடியாமல் இருக்கிறோம் நாங்கள் எப்படி முஸ்லீம் மக்களின் ஒரு நல்லிணக்க அரசியலை முன் கொண்டு செல்வது முதல் நாங்கள் முஸ்லீம் மக்கள் தொடர்பாக கொள்ளை நிலைப்பாட்டை எடுப்போம் தம் தரப்பு அரசியல் ரீதியாக கொள்ளை நிலைப்பாட்டி எடுப்போம் கொள்ளை நிலப்பாட்டு எடுத்தா பிறகு முஸ்லீம் மக்களை அணுகுவதற்கான ஒரு வழிவரை தயாரிப்போம் ஒரு வரம்ப வழிபரவிடத்தை தயாரித்து அதன் அடிப்படையில் உறவை கையாளுகின்ற போதுதான் எங்களால் முன்வரச் சொல்ல முடியும் என்கிற கருத்தை அவர்கள் முன்வைத்தார்கள் அப்போ நான் கூட்டினேன் என்னென்னா இதே கருத்தை நானும் முன்வைக்கிறேன் என்று கூறிப்போட்டு நாம் வந்திருந்தேன் அவர்கள் நீங்கள் அந்த கூட்டத்துக்கு போங்கன்னு சொல்லி சொன்னார்கள் ஆனால் நீங்கள் இதில் உள்ள சிக்கல்கள் எல்லாத்தையும் அவர்களுக்கு அந்த மைய இடத்துல நீங்கள் உரையாற்ற வேண்டும் என்கின்ற அபிப்பிராயத்தை அவர்கள் முன் கொள்வோம் அவை தமிழ் தரப்பு முதல் கோட்பாட்டு ரீதியான முடிவை எடுப்போம் அதில் முதலாவது முடிவு வடக்கு கிழக்கு தமிழ் மக் தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்கள் தாயகம் என்பதை கொள்கை ரீதியாக ஏற்றுக்கொண்டோம் இது முதலாவது முடிவு ரெண்டாவது தமிழ் பேசும் மக்கள் என்ற கோட்பாட்டை கைவிடவன் ஏன்னா முஸ்லீம் மக்கள் அவர்களை வர விரும்பவில்லை ஆகிய அவர்கள் வர விரும்பாத ஒன்றை நாங்கள் நினைக்கலாம் அது சேர்த்துக்கொண்டு இல்லாத ஆகிய அவர்கள் தனியாக இருக்கிறதுக்கு நாங்கள் விடவோம் தனியாக இருந்து தனியாக இருக்கின்ற தேதி இனங்களுக்கிடையே எப்படி நாங்கள் உறவை கையாள்வது என்பது தொடர்பாக கவனோடு பது கூடுதலாக நல்ல என்று நான் நினைக்கிறேன் மற்றது கடந்த கால தவறுகளை பரஸ்பரம் மன்னிப்பு கோரிய ஏற்பாடு செய்வது மேல் மிகவும் நல்ல இந்த மன்னிப்பு கோர்றதெல்லாம் ஒரு ஒருவித மனக்காயம் வரக்கூடியதில்லை அது பிள்ளைண்டா என்ன ஏற்றுக்கொள்ள வேணும் நாங்கள் முஸ்லீம் மக்களுடைய வழியேற்றம் என்றால் அந்த இயக்கமே துன்பி என்று எழுவேன்ட்டு சொல்லிப்போம் அதை நாங்கள் பிள்ளையேண்டா பிள்ளையேண்டு ஏற்றுக்கொள்வோம் ஒரு சமூகமாக வெளியேற்றுவோம் என்பது சாதாரணமான விஷயம் இல்லை அதை நாங்கள் பிள்ளையன்று ஏற்றுக்கொள்வோம் அதே போல் கிழக்கு மாகாணத்தில் பல பல கொலைகள் வீரமணன் கொலை திரு ஆய்மடு கொலை எல்லாம் பல பல கொலைகளில் முஸ்லீம் உருவாத படைக்கு பங்கு இருக்கு சொல்லி சொல்லப்படுகிறது பல கிழக்கு கொலை ஆனால் அவன் நாங்கள் அந்த விஷயங்களையும் கவனமாக பார்க்க வேண்டிய இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் அப்போ மற்றது ஏற்கனவே நாள் கூறியது போல ரெண்டு தேசியனங்களுக்கு இடையிலான அணுகுமுறை என்ற வகையில் இதை நாங்கள் எப்படி அணுகுவது என்பது தொடர்பாக கவனத்தை செலுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களை பொறுத்த வரையில் இன்றைக்கு அவர்களுடைய எழுபத்தைந்து வருட கால போராட்டம் காரணமாக ஒரு அரசியல் தீர்வனுடைய அவசியம் இன்றைக்கு இருக்கிறது இனம் பிரச்சனை என்பதே தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக இருக்கிறது அளிக்கப்படுறது தான் இன பிரச்சனை அவை இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்பது அந்த தேசிய இனம் பின்னம் அழிவதிலேருந்து பாதுகாப்பதாக இருப்போம் அது இல்லாத ஒரு தெய்வம் ஒரு தெய்வம் ஒரு நாளும் ஒரு தீர்வாக ஆமே மாட்டார் அப்படியான ஒரு தீர்வு கோட்பாட்டு ரீதியாக நாலு விஷயங்களை உள்ளடக்கியிருக்கோம் ஒன்று அந்த மக்களை முதல் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கும் ரெண்டாவது அந்த மக்களுக்கு அடிப்படையாக இருக்கின்ற ஆட்சி செய்கிற அதிகாரமான இறமை அதிகாரத்தை அங்கீகரிக்கும் மூன்றாவது அந்த மக்களுடைய சுயநிதி உரிமையை அங்கீகரிக்கும் நான்காவது அந்த சுயநிதிய உரிமையை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆட்சிப் பொறைமுறையை உருவாக்குவோம் இது மிக முக்கியம் ரெண்டாவது அதுக்கு அரசியல் யாப்பு சட்ட வடிவம் கொடுக்கின்ற போதும் நான்கு நான்கு வடிவங்கள் முக்கியமானவை ஒன்று தாயவ உரிமை தமிழ் மக்களினுடைய கூட்டணிப்பையும் கூட்டுரிமையையும் கூட்டடையாளத்தையும் வீணுவதற்கு வடக்கு கிழக்கு இணைந்த அதிகார இலை என்பது தமிழ் மக்களுக்கு மிகவும் முக்கியமானது அது இல்லையண்டா கூட்டுரிமையும் போயிடலாம் அது கூட்டுரிமையையும் போயிடலாம் அது கூட்டாடையாளத்தையும் போயிடலாம் ஆனால் அதுக்குள்ள முஸ்லீம் மக்களின் தாயகம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளோம் ஆகிய அவர்கள் ஏற்கனவே வைத்த தனி அதிகாரி அளவு கோரிக்கையை கூட பரிசீலிக்கலாம் அது ஒரு பிரச்சனையும் இல்லை கட்டாயம் அவசியமானது அப்படி அவர்களுக்கு அது வர வர காலதாமதம் எடுக்கும் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் வடகிழக்கு பிரதேச வடகிழக்கில் உள்ள தமிழ் மக்களுடைய பிரதேசங்களை நிலத்துடக்கி ஏற்ற வகையிலாவது இணைத்து இந்த இணைப்பை பூர்த்தி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு புதிய கருத்து இன்றைக்கு வந்திருக்கின்றது ஆமே நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன் இரண்டாவது விடயம் சுயநித உரிமை உடைய சுவாட்சியாதிகாரங்க தமிழ் மக்கள் இன்றைக்கு ஒரு ஐம்பது வருஷம் பின்னங்கி இருக்கிறார்கள் அவர்கள் அவர்கள் என்ற வகையில் சொல்லி உரிமைக்கு இயல்பாகவே உயிர்த்துடையவர்கள் ரெண்டாவது இந்த நீண்ட இன அளிப்பு காரணமாக அவர்கள் ஐம்பது வருஷம் பின்தங்கி இருக்கிறார்கள் அந்த ஐம்பது வருஷம் இடவெளியை நிரப்ப வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மக்கள கைகளெலாம் நிறைய அதிகாரங்கள் தேவையா இருக்கு இல்லைன்னா செய்யலாம் இன்றைக்கு எங்களுடைய சமூகம் முழுமையாக சொயில்தான் சிதறிப் பொயில் இருக்குது சிதங்குவே உளவியல் ரீதியாக சிதங்கி போயிருக்கு அரசியல் ரீதியாக சிதைஞ்சு போயிருக்கு சமூக ரீதியாக சிதங்கி போயிருக்கு பொள்ளார் ரீதியாக சிதைஞ்சு போயிருக்கு அவன் இந்த சமூகத்தை ஒழுங்குபடுத்தணும் பண்ணா எங்கட கைகளில் அதிகாரம் இல்லாமல் வேண்டிய எதுவும் செய்கிறான் மூன்றாவது இங்கே ஒரு கூட்டம் சிராட்சியும் என்கின்ற ஒரு அரசியல் தத்துவத்தை நாங்கள் இங்கே பிரபலப்படுத்தணும் அதுதான் சமூக சீராட்சி அப்படியான ஒரு சமச்சியாட்சியை நாங்கள் கொண்டு வருவது என்று சொன்னால் மத்திய அரசில் தமிழ் மக்கள் ஒரு பங்கு பெற்றுவதற்குரிய பொறிமுறை இருக்கும் மத்திய அரசு தனியார் சிங்கள பகத்தை அரசாக வச்சு கொண்டால் எந்த அதிகார போய் வழங்கினாலும் அது ஒரு நாள நடைமுறைக்கு வராது இதுதான் எங்களுடைய வரலாற்று அனுபவம் அது அந்த விடயங்களை நாங்கள் கவனத்தில் எடுக்கோம் நாலாவது விடயம் இந்த அதிகாரங்கள் சுயாட்சி அதிகாரங்களுக்கான பாதுகாப்பு ஏனென்றால் எங்களுக்கு நீண்ட அனுபவம் இருக்கிறது ஒரு கையால கொடுத்து போட்டும் அரை கையால பறிக்க அனுபவம் இருக்கிறோம் தோல்வதி அரசியல் யாப்பினுடைய இருபத்தி ஒன்பதாவது பிரிவில இருந்து வடக்கு கிழக்கு பிரிப்பின் ஊடாக இன்றைக்கு தமிழ்மொழியான மொழி வரையங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கிறது ஆகவே தமிழ் மக்களுடைய விவகாரங்களை தீர்மானிக்கிற இறுதி அதிகாரம் தமிழ் மக்கள் ஏற்படும் வச்சிருக்கோம் அதை அதுக்குரிய பாதுகாப்பு பரிமுறையை எப்படி நாங்கள் இந்த அரசியல் கொண்டு என்று யோசிக்க வேண்டிய சிக்கல்ல இருக்கிறோம் அவன் இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் தமிழ் முஸ்லீம் மக்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம் இது இது ஒரு நல்ல தொடக்கம் இந்த தொடக்கத்தை நாங்கள் தொடர்ந்து எப்படி முன்னே கொண்டு செல்வது அவர்கள் நான் எங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லி இருக்கின்றேன் அவர்களுடைய அரசியல் அபிப்பிராயங்களை சொல்றதுக்கு நாங்கள் களங்களை உருவாக்கி கொடுப்போம் அந்த அதன் பல விட்டுக் குடுப்புகளை செய்த ஒரு பொது பொது இடத்துக்கு வரலாமா என்பதை பற்றி நாங்கள் யோசிப்பது கூடுதலாக பொருத்த முடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை நான் தேர்தல் கணக்கிலான இருப்பார்கள் அது அரசியல் கட்சிகள் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் சிவில் அமைப்புகள் இதில் முன்கையெழுத்து செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம் வடகிழக்கு இணைப்பு ஒருங்கு வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினுடைய இந்த முதல் ஆரம்பம் ஒரு முதல் படியாக இருக்கட்டும் இதிலிருந்து நாங்கள் எவ்வாறு முன்னேறிச் செல்வது என்பது பற்றி நாங்கள் யோசிப்பதுதான் கூட பொருத்தமாக இருக்கும் என கூறி எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை அளித்த ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்